Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியோட குணநலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களோட தோற்றம், குணநலன், வேலை, தொழில், காதல், திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இது மகர ராசியில பிறந்தவங்களுக்கும் மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் பொருந்தும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த குணநலன்கள் பொருந்தும். மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி. பஞ்சபூத தத்துவத்துல நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. விவசாயத்தை குறிக்கக்கூடிய ராசியும் இதுதான். இந்த ராசியோட அதிபதி சனி. உடல் உழைப்பை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி. அதனால மகர ராசியில பிறந்தவங்க உழைப்பை மையமாக கொண்டு அவங்க வாழ்க்கைய வாழுவாங்க. கடினமான உழைப்பாளிகள். இவங்க வாழ்க்கையில ஒரு தொழில் செய்து பிழைக்கிறத மிகவும் விரும்புவாங்க. ரொம்ப பொறுமைசாலியா இருப்பாங்க. எதையும் தாமதமா தான் செய்வாங்க. ஆனா கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க. அப்படி உழைச்சு தான் சுகபோகமா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்களோட வேலை உழைக்கிறது, உழைக்கிறது, உழைக்கிறது. இவங்க உழைக்கிற அந்த பயனை இவங்களோட குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. எதையும் சாதிக்க முடியும், எதையுமே அடைய முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தை உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே மாதிரி எந்த ஒரு வேலையும் ஏதாவது ஒரு வழியில சாதிச்சிருவாங்க. அது நல்ல வழியோ கெட்ட வழியோ, நியாயமோ அநியாயமோ, அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஆள் வச்சிருப்பாங்க. நிறைய கான்டாக்ட்ஸ் இவங்களுக்கு இருக்கும். எந்த விஷயத்த முடிக்கிறதுக்கு எந்த காயை நகர்த்தணும், எப்படி நகர்த்தணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா வேலைக்கும் அங்கங்க ஆள் வச்சிருப்பாங்க. அந்தந்த வேலையை அந்தந்த ஆள்கிட்ட சொல்லி அற்புதமா முடிச்சிருவாங்க. இவங்களும் அதே மாதிரி மற்றவங்க கேட்குற உதவியை செஞ்சு கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், தொழில் அதிபர்கள் நிறைய பேர் மகர ராசிக்காரர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வேலை செய்யறதை விட தொழில் பண்ணி பெரிய அளவுல முன்னேறணுங்கிற ஆர்வம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். மிகப்பெரிய தொழில் இண்டஸ்ட்ரியோட ஃபவுண்டரா மகர ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அப்படி இவங்க எப்படிப்பட்ட தொழிலில் ஈடுபடுவாங்கன்னா, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கல், கிரானைட்டு, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், முனிசிபல் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, தூய்மை பணி சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி தொழிலில் இவங்க ஈடுபடுவாங்க. தொழில் விஷயம் எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பாங்க. நிறைய நாலேஜ் தொழில் விஷயமா வச்சிருப்பாங்க. கொஞ்சம் நிதானமா எல்லா வேலையும் செய்யக்கூடியவர்கள். கொஞ்சம் பொறுமைசாலிகள், தாமதமா செய்யறாங்கன்னு பேர் இருக்கும். இந்த கொக்கு சும்மா நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரைக்கும் வாடி இருக்குமா கொக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்காக இவங்க காத்துட்டு இருப்பாங்க. அந்த சந்தர்ப்பம் வரும்போது மிகச்சரியா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்க.
ரொம்ப யதார்த்தவாதிகளா இருப்பாங்க. இவங்க உயர்மட்டத்துல இருந்தாலும் சரி, இல்லை இவங்க உயர்மட்டத்துக்கு வளர்ந்தாலும் சரி, இவங்க கீழ்மட்டத்து மக்களோட யதார்த்தமா பழகுவாங்க. பழகுறதுல ஆர்வமும் இவங்களுக்கு இருக்கும். அவங்களோட பிரச்சனைகளை பொறுமையா கேட்டு தெரிஞ்சு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. பெண்கள் கூட எப்படி இருப்பாங்கன்னா, குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. குடும்பத்துல வீட்டு வேலை செய்யறது, வெளி வேலை பார்க்கறதுன்னு எல்லா வேலையும் நல்லா செய்வாங்க. ஒர்க்கிங் உமனா இருக்கும் போதும் அலுவலகத்துல வேலை செய்யறது, வீட்டுல வேலை செய்யறது, குழந்தைகளை பார்த்துக்கிறதுன்னு எல்லா வேலையும் கரெக்டா மேனேஜ் பண்ணி செஞ்சுடுவாங்க. மற்றவங்க ஹெல்ப் இவங்களுக்கு தேவையே படாது. வேலை செய்யற விஷயத்துல மாடா உழைக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். எளிமையா இருப்பாங்க. உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க கூட எளிமையா இருக்கிறதுல ஆர்வமா இருப்பாங்க. வேகமா செயல்பட மாட்டாங்க. ஸ்லோ ப்ராசஸ் தான். இவங்களுக்கு ஏதாவது ஒருத்தரோட சப்போர்ட் இருந்துட்டே இருக்கணும். தனியா செயல்பட மாட்டாங்க. நிறைய யோசிப்பாங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால, செய்யறதுக்கு முன்னால நிறைய பேரோட ஆலோசனையை கேட்பாங்க. ஆனா ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிட்டா, ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. நிறைய பேசுவாங்க. இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இவங்களோட பிஸ்னஸ், கரியர் இதுல தான் இருக்கும். இவங்களோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு வஞ்சனையான எண்ணம், குரூரமான புத்தி, பழி வாங்குறது, தண்டனை கொடுக்கறது, இதெல்லாம் இவங்களுடைய உள் மனதுல இருக்கும். அதற்கான சந்தர்ப்பம் இவங்களுக்கு வரும்போது இவங்களோட அந்த குணங்கள் எல்லாம் வெளிப்படும். ஒரு தப்பு பண்ணிட்டா அதுக்கு தண்டனை கொடுக்காம இவங்க விடவே மாட்டாங்க. பழி வாங்குற குணமும் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு யாராவது ஆப்போசிட்டா பண்ணிட்டா அவங்கள பழி வாங்காம விடவே மாட்டாங்க. தனக்கு ஒரு காரியம் ஆகணும்னு வச்சுக்கோங்க, எந்த லெவல்லையும் அவங்க இறங்குவாங்க. அது நியாயமா இருந்தாலும் சரி, அநியாயமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த காரியம் முடியணும், அவ்வளவுதான். நியாய அநியாயத்தை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. பெண்கள் வந்து அழுது காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. எல்லா வேலையும் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா ஒரு சின்ன விஷயத்துக்கும் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு சொந்த தொழில் பண்ணணும்னு ஆர்வம் அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். ஒரு தொழில் பண்ணி சக்சஸ் ஆகிறவங்க அதுல மேல மேல போய் பெரிய தொழிலதிபரா ஆயிருவாங்க. ஆனா அந்த தொழில சக்சஸ் ஆகாதவங்க வாழ்நாள் முழுக்க இதை மாத்தி அதை மாத்தின்னு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட காதல், திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, இவங்க ரொம்ப பொறுமைசாலிகள், எதையும் தாமதமா செய்யறவங்க. இவங்களோட லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க நிக்காம ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ஏழாவது ராசி களத்திர ஸ்தானம் வந்து சந்திரனோட ராசி. சந்திரன் வந்து சனிக்கு டெட் ஆப்போசிட்டான ஒரு கிரகம். சந்திரன் வந்து வேகமா நகரக்கூடிய கிரகம், சனி வந்து ஸ்லோவா நகரக்கூடிய கிரகம். அதனால இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கேரக்டர்ல கண்டிப்பா ஒரு மாறுபட்ட கேரக்டர், மாறுபட்ட தன்மைகள் தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட திருமணத்துக்கு பொருத்தமான ராசி என்னன்னா ரிஷப ராசி, கன்னி, துலாம் இந்த ராசியெல்லாம் பொருத்தமான ராசி. இவங்களுக்கு ஆகவே ஆகாத ராசி மிதுனமும் சிம்மமும். மற்ற ராசிகள்லாம் ஒரு மிதமான பொருத்தத்துல இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கல் குவாரி, கிரானைட் பிஸ்னஸ், அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கும். இதில் ஆர்வமாகவும் இருப்பாங்க. முனிசிபாலிட்டி கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அதாவது துப்புரவு சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது. ஏன்னா சனினாவே ஒரு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்னு வச்சுக்கலாம். எங்க உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படுதோ அந்த வேலையிலெல்லாம் மகர ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஒரு நிலையான வருமானம் எப்பவுமே தொடர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழிலை இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. மகர ராசி மனித உறுப்புகள்ல வந்து தொடைக்கு கீழே மூட்டு பகுதிகளை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால இவங்களுக்கு ஒரு நோய், ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இவங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக வரும், கால் வலி அதிகமாக வரும். இவங்களோட அதிர்ஷ்ட நிறம் வந்து ப்ளூ, வெண்மை கூட இவங்க யூஸ் பண்ணலாம். அதிர்ஷ்ட கல் வந்து நீலக்கல். அதிர்ஷ்ட திசை தெற்கு. இந்த ராசியோட குணநலன்கள் மகர ராசிக்கும் பொருந்தும், மகர லக்னத்துக்கும் பொருந்தும். இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். மகர ராசியில் பிறந்தவங்க வேற ஏதாவது லக்னத்திலையும் பிறந்திருப்பீங்க. லக்னத்தை பொறுத்தும் சில குணங்கள்ல மாறுபாடுகள் இருக்கும். இந்த மகர ராசிக்குரிய பொதுவான குணங்கள் கண்டிப்பா இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.